இடத்தை துளாராசியை பார்ப்பதால் குழந்தையும் ஒன்று உடனே பிறந்தது. இங்குதான் வில்லங்கமே ஆரம்பம். அன்பு தோழர்களே, அன்பு வணக்கம். திருமணம் என்ற தலைப்பை எடுத்தாலே பல கேள்விகள் வருகிறது. திருமணம் எனக்கு இன்னும் ஆகவில்லையே என்று நினைப்பவர்கள் சில பேர், திருமணமாகி ஏன் திருமணம் செய்து கொண்டோம் என்று நினைப்பவர்கள் சில பேர், திருமணம் நடந்து கணவன் மனைவி பிரிந்து வாழ இருப்பவர்கள் சில பேர், மனைவியை இழந்தவர் சில பேர், கணவனை இழந்தவர் சில பேர், வாழ்க்கையவே தொலைத்தவர் சில பேர். இப்படி நடக்க காரணம்தான் என்ன? ஒரு இடத்திற்கு பல இடத்தில் பொருத்தம் பார்த்து பொருத்தம் சரியாக உள்ளது என்று ஜோதிடர்கள் சொல்லி அதை பெற்றோர்கள் நம்பி திருமணம் செய்து இறுதியில் பல பிரச்சனைகளை சந்திக்க காரணம் என்ன? இதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இங்கு தெரிகின்ற ஜாதகம் எனது நண்பரின் ஜாதகம். கணவன் மனைவி பிரிந்து இருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் ஆய்வு செய்து பார்ப்போம். இவர் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். இது சந்திரனின் நட்சத்திரம். சூரியனின் நட்சத்திரமான கிருத்திகை, உத்தரம், உத்ராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களின் ஜாதகத்தை போட்டால் இதற்கு சரியாகத்தான் இருக்கும். இவருக்கு ஏழாம் இடத்தில் ராகு உள்ளது. அந்த இடத்தை குரு பார்க்கிறது. அதனால் இவர் ஏற்கனவே தெரிந்த ஒரு பெண்ணைத்தான் திருமணம் செய்திருக்க வேண்டும். ஆனால் கணவன் மனைவி பிரிய காரணம் என்ன? இந்த ஜாதகத்தில் லக்கணத்தில் கேதும் ஏழாம் இடத்தில் ராகும் இருப்பதால் இதே போல மனைவிக்கும் ராகு கேது இருக்கும் ஜாதகமாக பார்க்க வேண்டுமா? இல்லை, இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் குடும்பம் பிரிந்ததா என்பது இந்த ஜாதகரின் கேள்வி. இவர் நினைக்கின்ற கருத்தெல்லாம் தவறு. சனி பகவான் இங்கு வக்கரம் பெற்று இருக்கிறார். அவர் இரண்டாம் இடத்தை வக்கர பார்வையால் பார்த்ததால் திருமணம் உடனே நடந்தது. இதே சனி பகவான் ஐந்தாம் இடத்தை துளாராசியை பார்ப்பதால் குழந்தையும் ஒன்று உடனே பிறந்தது. இங்குதான் வில்லங்கமே ஆரம்பம். இந்த ஜாதகத்தில் புத்திரஸ்தானமாக வருவது துளாராசி.
துளாராசியின் அதிபதி சுக்கிரனும் தந்தை என்று சொல்லக்கூடிய சூரியனும் இணைந்து லக்கணத்தில் இருக்கிறார்கள். கூடவே கேதும் இருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் சூரியனும் ஐந்தாம் இடத்து அதிபதியும் இணைந்து ராகுவோடு அல்லது கேதுவோடு இணைந்து இருந்தால், அந்த இடத்தை குரு பார்க்காமல் இருந்தால் தந்தையும் குழந்தையும் பிரிவார்கள் என்பது ஜோதிட கருத்து. இந்த விதியின்படி இவருக்கு திருமணமாகணும், குழந்தை பிறக்கணும், அதன் பிறகு கணவன் மனைவி பிரியணும் என்பது இவருடைய ஜாதகத்தின் கருத்து. இது போன்ற விஷயங்களை எந்த ஜோதிடரும் ஜாதகரிடம் சொல்ல மாட்டார்கள். அப்படி சொன்னால் அவர்கள் மனசு மிக வேதனைப்படும் என்ற காரணத்தால் இந்த கருத்தை மறைத்து விடுவார்கள். திருமணம் நடக்கட்டுமே என்று நினைப்பார்கள். சரி, இதெல்லாம் போகட்டும். கணவன் மனைவி பிரிந்தது பிரிந்தது தானா, இல்லை ஒன்று இணைவார்களா? இது கேள்வி. இவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தை சனி பகவானும் பார்க்கிறது. அதே இடத்தை செவ்வாயும் ஆட்சி என்ற இடத்தில் இருந்து பார்க்கிறது. அதனால் இவருக்கு இரு குழந்தைகள் உண்டு. ஒரு குழந்தை பிறந்ததும் பிரிவு ஏற்பட்டது. மறு குழந்தை பிறந்ததும் வாழ்வு வந்துவிடும். அது எப்போது என்றால், இவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் புதன் உள்ளது. அது பகை என்ற ஸ்தானத்தை பெற்றுள்ளது. அந்த இடத்தில் கேது பகவான் வர வேண்டும். கேது பகவானின் வேலையே ஒரு கிரகத்தின் பலன்களை தடுப்பதுதான். இந்த இடத்தில் புதன் பகை பெற்று இருக்கின்ற காரணத்தால் குடும்பத்தில் பகைவும் பிரிவையும் ஏற்படுத்தியது. அதை தடுக்க வேண்டும் என்றால் கேது பகவான் புதனோடு இணைய வேண்டும். அப்போது இவருக்கு குடும்பம் திருப்தியாக அமைந்துவிடும். அந்த காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் இறுதியாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழும் ஆகும். இப்படிப்பட்ட ரகசியங்கள் ஜாதகத்தில் இருப்பதால் திருமணத்தில் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இதை ஜோதிடர்கள் சொல்லவில்லை என்று நினைக்காதீர்கள். ஜோதிடர்கள் எப்போதும் நன்மையை மட்டும்தான் சொல்வார்கள், தீமையை மறைத்து விடுவார்கள். அவர்கள் வாழட்டுமே என்று நினைப்பதால். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நலமே விளையும் நல்வாழ்த்துக்கள்.